சென்னை வாலாஜா சாலை சந்திப்பில் போக்குவரத்து ஊழியர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். சென்னை வாலாஜா சாலை சந்திப்பில் போக்குவரத்து ஊழியர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்லவன் சாலை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் போக்குவரத்து தொழிலாளர்கள். இது தொடர்பான முழு விவரங்களையும் வழங்குவதற்காக செய்தியாளர் வினோத் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வினோத், தற்பொழுது போக்குவரத்து ஊழியர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருப்பதாக ஒரு செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவர்கள் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்றனர். அந்த கோரிக்கைகள் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனை எதிரே அண்ணா சாலையிலும் அண்ணா சாலை வாலாஜா சாலை சந்திப்பில் போக்குவரத்து ஊழியர்கள் திடீர் என்று சாலை மறியலில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அரசாங்க போக்குவரத்து ஊழியர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற நல அமைப்பு சார்பில் ஏழு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்களும் மற்றும் பணியில் உள்ள ஊழியர்களும் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த போராட்டத்தின் போது அவர்கள் இந்த பகுதியில் அனுமதி இல்லை என போலீசார் தெரிவித்ததன் பேரில் கலைந்து சென்றனர். இவர்கள் ஒரு ஏழு அம்ச கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அதில் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த அரியர்ஸை வழங்க வேண்டும் எனவும், ஓய்வு பெற்ற மூணாயிரத்தி ஐநூறு தொழிலாளர்களுக்கு ஓய்வு கால பணி பலன்களை வழங்க வேண்டும் எனவும், பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கு பன்னெண்டு மாத டிஏ அரியர்ஸ் வழங்க வேண்டும் எனவும், இரண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவருக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதி வாக்குறுதிப்படி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் தற்போது போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு எதிராக சாலை மறியலில் போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனை அடுத்து தற்போது அண்ணா சாலையில் உள்ள அந்த வாலாஜா சாலை சந்திப்பில் திடீரென்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில் ஒரு பரம் பரபரப்பான ஒரு சூழ்நிலையும் எட்டிருக்கிறது. அதே சமயம் அவர்கள் திடீரென்று இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட சாலை மறியலில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் தாங்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை மறுத்திருக்கிறது. அதே சமயம் திமுக அரசு ஆட்சி வருவதற்கு முன்பாக பல கோரிக்கைகளை கொடுத்துவிட்டு தற்போது ஆட்சிக்கு வந்த பிறகு தற்போது கோரிக்கையை புறக்கணித்து விட்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் வைத்திருக்கிறார்கள். உடனடியாக தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும், அதுவரை அதுவரை எங்களது தொடர் போராட்டம் என்பது தொடரும் எனவும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதே சமயம் போக்குவரத்து ஊழியர்கள் தங்களை எத்தனை முறை கைது செய்தாலும் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்ற ஒரு எச்சரிப்பும் விடுத்திருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.